வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த எக்ஸாமுக்கு ஒரு நிமிஷம் வந்து லேட்டாக வந்துட்டாங்க கேண்டிடேட்ஸு, தேர்வு எழுதுறவங்க லேட்டாக வந்துட்டாங்க. இருந்தாலும் லேட்டு லேட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு மைய அதிகாரிகள் வந்து அவங்கள உள்ள விடவே இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. கமெண்ட் செக்ஷனில் சில பேர் நீட் தேர்வே இப்படி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீட்டுக்கு எதிராக கோஷம் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் நீட்டை வந்து நாங்கள் வந்து ரத்து பண்ணணும்னு சொல்கிறோம், ஒரு நிமிஷம் லேட்டாக வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவு போட்டதை பார்க்க முடியுது. கீழே இன்னொரு சில பேர் என்ன பாடம் எடுத்திருக்காங்கன்னா, நல்லா பாருங்க தலைவரே, அது நீட் தேர்வு கிடையாது, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் அதாவது ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளுக்கான தேர்வு நடந்திருக்கு. அப்போ சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் சென்டர் இருந்திருக்கு. அந்த எக்ஸாம் சென்டருக்கு ஒரு நிமிஷம் தாமதமாக நிறைய கேண்டிடேட்ஸ் வந்திருக்காங்க. இருந்தாலும் தேர்வு மைய அதிகாரிகள் இல்லை லேட்டு தான், உள்ள வந்து பர்மிஷன் கிடையாது, தேர்வு எழுத முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டாரு. எந்த தேர்வாக இருந்தாலும் இதுதாங்க நிலைமை. ஆனால் நீட் எக்ஸாமினேஷனுக்கு மட்டும் இது மாதிரியான செய்திகள் வரும்போது நீட் தேர்வை ஒழிப்போம், நீட் தேர்வு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரச்சாரங்கள் செய்யப்படுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் மோடி அவர்கள் 2 நாள் பயணமாக போலந்து நாடுக்கு இன்னைக்கு போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். 45 வருடங்கள்ல முதன்முறையாக போலந்து நாட்டுக்கு பயணம் செய்யக்கூடிய பிரதமர் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் தான், இந்திய பிரதமர் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இன்னொரு அப்டேட் என்ன கிடைச்சிருக்குன்னா, 23ஆம் தேதி உக்ரைனுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் பயணம் மேற்கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் கேள்விப்பட முடியுது. போலந்து உக்ரைன்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் தான், பார்டர் கண்ட்ரிஸ் தான். உக்ரைனுக்கு பிரைம் மினிஸ்டர் பயணம் மேற்கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்படுறோம். இது வந்து டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு 70 சீனியர் டாக்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கடிதம் எழுதியிருக்காங்க. ஒன்றாக சேர்ந்து கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய மருத்துவமனைகளில் பாதுகாப்பை வந்து பலப்படுத்தணும், டாக்டர்ஸுடைய பாதுகாப்பை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் ஹாரரை பற்றி நம்ம வந்து டெய்லியும் படிச்சுக்கிட்டு இருக்கோம், பேப்பரில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். மருத்துவ மாணவி படுகொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா, நாடு ஃபுல்லாக போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதன் எதிரொலியாக தான் மத்திய அரசாங்கத்துடைய மருத்துவமனைகளில் பணிபுரியக்கூடிய மருத்துவர்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்தணும் அப்படின்னு ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. பிரைம் மினிஸ்டருடைய உத்தரவின் பேரில் இப்போ வந்து மருத்துவ டிபார்ட்மெண்ட் என்ன தெரியுமா முடிவெடுத்திருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்டுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் பாதுகாப்பை 25% அதிகரிக்க முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது வந்து மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து தாமாக முன் வந்து கொல்கத்தால மருத்துவ மாணவி படுகொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா, அந்த கேஸை தாமாக முன் வந்து விசாரணைக்கு வந்து எடுத்திருக்காங்க. இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தலைமையில இன்னைக்கு விசாரணை வந்து நடந்திருக்கு. டிஎம்சி கவர்மெண்ட்டை போட்டு தாக்கியிருக்காங்க உச்சநீதிமன்றம். கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க திரிணாமுல் காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. ஏகப்பட்ட கேள்வியை கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன, மருத்துவ மாணவி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. படுகொலை செய்யப்பட்டு ஏன் வந்து பேரண்ட்ஸை வந்து டக்குன்னு அவங்கள பார்க்க, மருத்துவ மாணவி படுகொலை தன்னுடைய பிள்ளையை பார்க்க ஏன் வந்து அனுமதி கொடுக்கல? ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் பெற்றோர்களுக்கே அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு தங்களுடைய பிள்ளையை பார்க்க, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு சீரியஸ் கிரைம் நடந்த ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு முறையாக பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், ஏன் பாதுகாப்பு கொடுக்கல? இந்த கலவரக்காரர்கள் வந்து அந்த ஹாஸ்பிட்டலே சூறையாடுற வரைக்கும் ஏன் வந்து வெஸ்ட் பெங்கால் காவல்துறை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு, ஏன் வந்து அதை தடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதனால தான் எவிடன்ஸ் டேம்பரிங், ஆதாரங்களை அழிக்க முயற்சி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேலிடான கொஸ்டினை வந்து நீதி கேட்டு போராடக்கூடியவர்கள் வந்து கேட்குறாங்க. பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்ல, ஏன் வந்து பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, பிரின்சிபல் வந்து ராஜினாமா பண்ண உடனே ஏன் அவருக்கு வந்து இன்னொரு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் முதல்வராக பொறுப்பு வழங்கப்பட்டுச்சு, ஏன் அவசர அவசரமாக என்ன அவ்வளவு அர்ஜென்ட் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, அட்டாப்சி ரிப்போர்ட் வெளிவந்துருச்சு, கொலை செய்யப்பட்டு தான் அந்த மாணவி வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு. அப்போ கொலை சம்பவம் நடந்திருக்கு, எஃப்ஐஆரை டக்கு டக்குன்னு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்ல, எஃப்ஐஆர் ஏன் இவ்வளவு தாமதமாக ரிஜிஸ்டர் செய்யப்பட்டுச்சு? அதிகாலையில் ஒரு கிரைம் நடந்திருக்கு, எப்போ தெரியுமா எஃப்ஐஆரே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க? 11:45 நைட்டு 11:45 மணிக்கு எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு, ஏன் இவ்வளவு காலதாமதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு. அடுத்து என்ன தெரியுமா, எதுக்காக அந்த மருத்துவமனை நிர்வாகம் இதை தற்கொலை கேஸு அப்படின்னு சொல்லிட்டு மாற்ற முயற்சி வந்து பண்ணுச்சு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இது 5. அடுத்து வெஸ்ட் பெங்கால்ல சட்டம் ஒழுங்கு டோட்டல் ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம். முற்றிலுமாக சட்டம் ஒழுங்கு தோல்வி அடைஞ்சிருக்கு மேற்கு வங்காளத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்டை குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பு, வெஸ்ட் பெங்காலுடைய கவர்னர் டெல்லிக்கு போயிருக்காரு. டெல்லியில குடியரசுத் தலைவரை சந்திக்க, அமித்ஷா அவர்கள் ஹோம் மினிஸ்டரை சந்திக்க டெல்லிக்கு வந்து போயிருக்காரு. இப்போ ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை வெஸ்ட் பெங்கால்ல குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து அமல்படுத்த போறாங்களோ அப்படிங்கிற சில கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுது. இந்த பரபரப்பான சூழல்ல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெஸ்ட் பெங்கால்ல சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவ மாணவியுடைய கொலைக்கு நீதி கேட்டு அமைதியான முறையில வந்து போராடுறாங்களே அவங்கள வந்து அடக்குமுறை செய்ய வேண்டாம், அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்றது, அவங்களோட அந்த போராட்டத்தை வந்து எப்படியாவது தடுத்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செய்யக்கூடாது அப்படின்னு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து மருத்துவர்களுக்கே உரிய பாதுகாப்பு வழங்க மேற்கு வங்காள அரசு தவறிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா மருத்துவமனையுடைய லட்சணத்தை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. மருத்துவமனை இருக்கு பார்த்தீங்களா, மருத்துவமனையிலேயே ஒரு சுகாதாரமான சூழல் மருத்துவர்களுக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. போராடக்கூடிய மருத்துவ மாணவிகள், பயிற்சி மருத்துவர்கள்லாம் இருக்காங்களே, அவங்களாம் என்ன தெரியுமா குற்றச்சாட்டை முன் வச்சாங்க? ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனை அந்த ஹாஸ்பிட்டலை பத்தி என்ன தெரியுமா சொன்னாங்க?
ஒழுங்கா ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி கூட வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அதுதான் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மருத்துவமனையில் பணிபுரியக்கூடிய மருத்துவர்களுக்கே சுகாதாரமான சூழல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பயிற்சி மருத்துவர்களுக்கு ஏன் கண்டினியூஸாக 36 மணி நேர வேலை வந்து ஒதுக்கீடு வந்து செய்யப்படுது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாடு முழுவதும் மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர்களுடைய பாதுகாப்புக்காக, அவங்களுடைய அந்த லைஃபுக்காக ஒரு குழு வந்து அமைக்கணும், அவங்களுடைய பாதுகாப்புக்காக ஒரு குழு அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. மிக முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிபிஐ விசாரணை நடத்திக்கிருக்குல்ல, அந்த ஹாஸ்பிட்டல் வந்து சூறையான கேஸையும் அவங்க தான் வந்து விசாரணை நடத்துறாங்க. மருத்துவ மாணவி கொலை செய்யப்பட்ட அந்த கேஸையும் சிபிஐ தான் விசாரணை நடத்துறாங்க. வர வியாழக்கிழமை சிபிஐ அவங்களுடைய அந்த விசாரணை இருக்குல்ல, அந்த விசாரணை எந்த அளவுக்கு விசாரணை பண்ணியிருக்கீங்களோ அதனுடைய ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் வந்து வெளியிடணும், அதாவது எங்கள்கிட்ட வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ வியாழக்கிழமை ரொம்ப மிக முக்கியமான ஒரு நாள். சிபிஐ உடைய அந்த விசாரணை அறிக்கை வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று ஒரு புகைப்படம் வந்து ஃபேக்கான ஒரு புகைப்படம் ஷேர் ஆனிச்சுல, என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் udhayanithi stalin அவர்களை பார்த்து கையெடுத்து கும்பிடுற மாதிரியும், udhayanithi stalin அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு வந்து விரலை நீட்டி ஒரு டைரக்ஷன் காட்டுற மாதிரியான ஒரு புகைப்படம் வந்து ஷேர் ஆனிச்சு. நம்ம சொல்லியிருந்தோம் அந்த புகைப்படம் வந்து ஒரு ஃபேக்கான ஒரு புகைப்படம், எடிட்டிங் செய்யப்பட்ட புகைப்படம். அவசரப்பட்டு திமுக அதிமுகவினர் அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி அண்ணாமலையை வந்து கிண்டல் வந்து பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். பாஜகவினர் அதற்கு என்ன பதிலடி கொடுத்தாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து udhayanithi stalin அவர்கள் முன்பாக இப்படி கையெடுத்து கும்பிட்டுட்டு நிற்கிற மாதிரியும், ஜோ பைடன் நிற்கிற மாதிரி, ட்ரம்ப், கமலா ஹாரிஸ் இவங்கெல்லாம் நிற்கிற மாதிரி எடிட் பண்ணி எங்களுக்கு எடிட் பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஒரு பண்ணாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ தமிழக பாஜக உடைய கரு நாகராஜன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த புகைப்படம் வந்து எடிட் செய்யப்பட்ட ஒரு புகைப்படம். ஸோ இதை தொடர்ந்து யாராவது ஷேர் பண்ணீங்க பரப்புனீங்க அப்படின்னா டெஃபினட்டாக காவல்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கரு நாகராஜன் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.